அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. காரணம், அளவுக்கு மீறி நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம உடலில் இருக்க உறுப்புகளால் உணவை சரியாக செரிமானம் பண்ண முடியாது. இந்த மாதிரி நாளுக்கு நாள் நம்ம உணவை அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா நம்ம உடலில் இருக்க உறுப்புகள்லாம் கெட்டு போகும். இதனால் நம்ம இறக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் சின்ன குழந்தைகளுக்கு அளவுக்கு மீறி உணவு வற்புறுத்தி கொடுத்தோன்னா குழந்தையால் மூச்சு விட முடியாமல் இறந்து போகும். இது தெரியாமல் குழந்தைக்கு சில பெற்றோர்கள் அதிக உணவை ஊட்டுவாங்க. இந்த மாதிரி தான் சிவன் நகரை சேர்ந்த முரளி ஆர்த்தி தம்பதிக்கு ஷானு ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஷாவுக்கு ஆர்த்தி நேற்று மாலை பிஸ்கட்டு ஊட்டி விட்டுட்டு பின்னர் தாய்ப்பால் கொடுத்துட்டு குழந்தைய தூங்க வச்சாங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு ஆர்த்தி வந்து பார்க்கும்போது குழந்தை எந்த விதமான அசைவும் இல்லாமல் இருந்திருக்கு. இதனால் உடனே குழந்தைய ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் குழந்தை ஏற்கனவே இறந்துடுச்சுன்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் மருத்துவர்கள் சொல்லும்போது பதினோரு மாத குழந்தைக்கு அளவுக்கு மீறி உணவு கொடுத்ததால தான் மூச்சு திணறி இறந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனா கூட மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயன்படலாம். ஏன்னா சில பேர் குழந்தைக்கு அளவே இல்லாமல் உணவு ஊட்டுவாங்க. அவங்களாம் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கணும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.